வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் முத்ராஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். முத்ராஸில் சின்முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். சின்முத்திரை கட்டை விரல், ஆள்காட்டி விரல், இந்த ரெண்டு நுனியும் டச் பண்ணுறது தான் சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது முத்திரை வந்து இந்து கடவுளான தட்சிணாமூர்த்தியும் இந்த சின்முத்திரையில் தான் அமர்ந்திருப்பார். ஞான ரிஷிகள் அவங்க எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் தவம் பண்ணுறதுக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தினாங்க. இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது நம்ம காலையில் எழுந்த உடனே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் செய்யும் போது, மெடிடேஷன் செய்யும் போது நம்ம மூளை செல்கள் ஆக்டிவேட் ஆகி மூளை நல்ல சிறப்பாக வேலை செய்கிறதுக்கு இது உதவுது. ஹார்ட் பீட் நல்லா வேலை செய்யும். பிளட் சர்க்குலேஷன் பாடியில் நல்லா இருக்கும். உடல் சோர்வு நீங்கும். தூக்கமின்மை சரியாகும். மனம் அமைதி பெறும். ஜுரம் மற்றும் தலைவலி ஏற்படுது அப்படின்னு அந்த டைமில் நீங்கள் இந்த சின்முத்திரையை செஞ்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தலைவலி பிரச்சனையெல்லாம் சரியாகும். குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க காலையில் எழுந்து ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி இந்த சின்முத்திரையில் உட்காந்துட்டு போனாங்கன்னா பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகி நல்ல சிறப்பாக அவங்க படிக்கிறதுக்கு நல்ல மூளை செல்கள் வேலை செய்யும். நன்றி.